Welcome to my channel online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி. மொபைல் எண் eight zero seven two one two five six eight seven. Online astro Karur T V வாழ்வின் வழிகாட்டி.
இந்நிகழ்ச்சியின் அடுத்த பேச்சாளராக பாபநாசத்தைச் சேர்ந்த திரு அகிலன் ஐயா, அகிலன் பி எம் அண்ணாதுரை ஐயா அவர்களை மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம். நமது ஐயாதுரை அண்ணாதுரை ஐயா அவர்கள் பேசக்கூடிய தலைப்பு ஐம்பது வயதுக்கு மேல் யோகம் பெறும் ஜாதகம் எது என்ற தலைப்பில் நமது அண்ணாதுரை ஐயா சிறப்புரையாற்றுமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
எனக்கு இந்த வாய்ப்பை நல்கிய தலைவர் ஐயா அவர்களுக்கும் செயலாளர் ஐயா அவர்களுக்கும் மற்றும் இந்த சங்கத்தின் உறுப்பினர் அவர்களுக்கும், இதான் நான் முதல் திருப்பு, எல்லாரும் பேரை சொல்லணும்னு யாரும் வருத்தப்படாதீங்க, எனக்கு தெரியாது. அப்புறம் மூத்த ஐயா சௌரிராஜன் ஐயா அவர்களுக்கும் மற்ற ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் குருமார்களுக்கும் அன்பர்களுக்கும் வணக்கம். நான் திருநெல்வேலி மாவட்டம் பாபநாசத்துலேருந்து வர்றேன். என் பேர் அகிலன் அண்ணாதுரை. ஐந்து கரத்தனை ஆணை முகத்தினை இந்து நிலம்பெறை போலும் ஏற்றினை நந்தி மைந்தனை யானை குழுந்தினை புந்தியில் வைத்து அடி போட்டுக்கின்றேனே. இன்னைக்கு நாம பேச இருக்கிற தலைப்பு ஐம்பது வயதுக்கு மேல் யோகமுள்ள ஜாதகம் எது? ஐயா இப்போ கொஞ்சம் பா ஐயா கொஞ்சம் பாருங்கய்யா. ஐயா ஜாதகர் வந்து இருபத்தேழு மூணு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ரெண்டில் பிறந்திருக்கிறாங்க. மக நட்சத்திரம் நாலாம் பாதம். இதான் ராசி கட்டம். ஆணிங்கய்யா. ஆமாங்கய்யா. ஓகேவா ஐயா? இங்கே பாருங்கய்யா, சூரியன் வந்து உத்திரட்டாதியில் நிற்கிறாரு. இந்த உத் சூரியன் வந்து சனி சாரத்தில் இருக்கார் இல்லையா? சனி பாருங்கய்யா கார்த்திகையில் நிற்கிறாரு. அப்போ பொறுப்பை வந்து சூரியன் ஒப்படைச்சிட்டார் பாருங்கய்யா. சரிங்களாய்யா? புதன் வந்து உத்திரட்டாதி, அந்த சாரம் கொடுத்த சனி கார்த்திகையா, அவரும் சூரியன் ஒப்படைச்சிட்டார் பாருங்க.
சுக்கிரன் கார்த்திகையில, அந்த சூரியன் சனி சாரத்துல, சனியும் கார்த்திகை, அப்ப இவரும் சூரியன் தான் ஒப்படைச்சிட்டாரு. ஆமாங்கய்யா. செவ்வாய் கார்த்திகையில, அந்த கார்த்திகைக்கு அதிபதி சூரியன் சனி சாரத்துல, சனி சூரியன், இவரும் சூரியன் ஒப்படைச்சிட்டாருங்க. சனி கார்த்திகையில, இந்த சூரியன் உத்திரட்டாதியில் நிற்கிறாரா, அந்த சனியும் கார்த்திகையில. ஐயா கேது பூசத்துல சனி சாரத்துல, ஆனா சனி நிக்கிறது சூரியன் சாரத்துல. ஐயா சந்திரன் மகன் சாரத்துல, கேது நிக்கிறது சனி சாரத்துல, சனி நிக்கிறது சாரி சார் சூரியன் சாரத்துல, சாரி. ஆ ஐயா மாந்தி அனுச நட்சத்திரம், அது சனி, அந்த சனி சாரம் கொடுத்தது சூரியன். ஐயா குரு பூராடத்துல, சுக்கிரன் நிக்கிறது கார்த்திகையில. ஐயா ராகு உத்திராடத்துல, அவரும் சூரியன் சாரத்துல தான். ஐயா அங்க பாருங்க ஐயா, எல்லாருமே அதாவது ஒன்று தெரிஞ்சுங்க, நம்ம எல்லா ஜாதகத்துலையுமே கிரகங்கள் என்ன பண்ணும் அப்படின்னா ஒரு ரெண்டு மூணு பேர்த்த பொறுப்பை ஒப்படைப்பாங்க. உங்க ஜாதகத்தை நீங்க போட்டு பாருங்க தெரியும் கண்டிப்பா. ஆனா இந்த ஜாதகருக்கு எல்லாருமே யார்கிட்ட பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க? சூரியன்ட்ட பொறுப்பை ஒப்படைச்சிட்டாங்க. அப்போ இத்தனை கிரகங்களும் யார்கிட்ட ஒப்படைச்சிருக்கிறாங்க அப்படின்னா சூரியன்ட்ட பொறுப்பை ஒப்படைச்சிருக்காங்க. இதை மட்டும் நீங்க ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, சரிங்களா? இப்போ ஐம்பது வயதுக்கு மேல் யோகம் உள்ள ஜாதகம் எதுன்னு கேட்டோம் இல்லையா, அதுக்கு இப்போ பாருங்க ஐயா, இவங்களுக்கு பிறக்கும் போது என்ன தசைங்கய்யா? மக நட்சத்திரம்னா கேது தசையா? கேது தசை ஒரு வருஷம் சொச்சங்கய்யா, ஓகேவா? அடுத்து சுக்கிர தசை. இங்க பாருங்கய்யா, சுக்கிரன் வந்து நன்மை செய்வாரா அப்படின்னா பாபகர்த்தாரியில போய் மாட்டிக்கிட்டார் பாருங்கய்யா. சூரியன் சனி இது கூட மாட்டிக்கிட்டாரா? அப்ப சுக்கிர தசை நன்மை செய்யக்கூடிய தசை, பாபகர்த்தாரியில மாட்டினாலும் அவரால் செய்ய முடியாது. அடுத்து சுக்கிரனுக்கு அடுத்து சூரிய தசை. சூரியன் யார் சாரம் வாங்கியிருக்காருயா? ஆ ஐயா ஒரு விஷயம் இதுல கொஞ்சம் தெரியப்படுத்துறேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. உத்திரட்டாதியில எந்த கிரகம் நின்னாலும் சரி, உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இருந்தாலும் திருப்பியும் நான் ஒரு திருப்பி எக்ஸ்பிளைன் பண்றேன். உத்திரட்டாதியில லக்ன புள்ளி நின்னாலும் சரி, ஜென்ம நட்சத்திரம் நின்னாலும் சரி, இல்லை எந்த கிரகம் நின்னாலும் சரி, அவங்களுக்கு குலதெய்வம் அனுகிரகம் இருக்காது. நீங்க செக் பண்ணி பாருங்க, ஹண்ட்ரட் பர்சன்ட் கரெக்டா இருக்கும். எந்த கிரகம் உத்திரட்டாதியில போய் நின்னாலும் சரி, அந்த உத்திரட்டாதியில நின்றுச்சுன்னா அந்த காரகத்துவத்தை இழந்துருவாங்க. இப்ப பாருங்க, உத்திரட்டாதியில யாரெல்லாம் நிக்கா இந்த ஜாதகம் இருக்கு? சூரியன் புதன் நிக்கிறாரு. இந்த லக்னத்துக்கு சூரியன் யாரு?
ஏழு குடையவர் திருமணத்தை கொடுக்கவில்லை. அப்ப உத்திரட்டாதியில நின்னாரு, திருமணத்தை கொடுக்கலையா? திருமணத்தை கொடுக்கலைன்னா குழந்தை உண்டா? அப்ப ஐந்து குடையவர் புதனா? ஐந்து குடையவரும் உத்திரட்டாதியில பாத்தீங்களா? அப்ப உத்திரட்டாதியில ஒரு கிரகம் நின்னா என்ன இது பண்ணுது அப்படின்னு உத்திரட்டாதியை சாதாரணமா நினைச்சிடாதீங்க. இதுக்கு ஒரு வழி இருக்கு. என்ன அப்படின்னா, ஒரே ஒரு வாய்ப்பு தான். உலகளந்த பெருமாள் எங்க இருக்காருன்னு பார்க்கணும். எனக்கு தெரிஞ்சு காரு காஞ்சிபுரத்தில் இருக்கு. Very good. ஆ Tirukkoyilur. ஆ அங்க போய் உத்திரட்டாதி அன்னைக்கு, இந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அவர் போய் வழிபாடு செய்தால் கொஞ்சம் குறைக்கலாம ஒழிஞ்சு இதை தலையெழுத்தை மாத்துறதுக்கு வேற சக்தி கிடையாது. சரிங்களா? அப்போ இந்த காரகத்துவங்கள் இவருக்கு ஏன் வாய்க்கல அப்படின்னா இந்த சாரம் கொடுத்ததுனால தான். சரிங்களா? ரைட்டு. இப்போ சூரிய தசை எத்தனை வருஷங்கய்யா? ஆறு வருஷம். இது ஒரு ஒரு வருஷம், இது ஒரு இருபது வருஷம், இருபத்தொன்னு, இது ஒரு ஆறு வருஷம். சூரியன் உத்திரட்டாதியில் நின்னா நன்மை நன்மை செய்யாதுன்ட்டல, அது எப்படி செய்யும்? செய்ய விடாது. ரைட்டு. அடுத்து சந்திரதசை. சந்திரதசை பத்து வருஷங்கய்யா. சந்திரன் யார் சாரத்துல நிற்கிறாரு? கேது சந்திரனுக்கு போய் பன்னெண்டுல இருக்கார் பாருங்க. நம்மளுடைய விதி என்ன? எந்த ஒரு தசாநாதனுக்கும் சாரம் கொடுத்தவர் தசாநாதனுக்கோ லக்னத்துக்கோ மறையக்கூடாது. ஓகேவா? அப்போ லக்கணத்துக்கு போய் ஆறுல மறைஞ்சிட்டாரு, தசாநாதனுக்கு பன்னிரெண்டுல போய் மறைஞ்சிட்டாரு. எப்படியா நன்மை செய்ய முடியும்? ரைட்டு. சந்திரன் முடிஞ்சது. அடுத்து செவ்வாய். பாருங்கய்யா, செவ்வாய்க்கு சனி வேதகன், சனிக்கு செவ்வாய் வேதகன். நன்மை செய்ய முடியுமா? மாட்டிக்கிட்டார் பாருங்க. முடிஞ்சுதா? சரிங்கய்யா. இருபத்தேழு பத்து முப்பத்தேழு, முப்பத்தேழு ஏழு நாற்பத்தி நாலு வயசு வரைக்கும் இவருக்கு செவ்வாய் தசை. இப்போ ராகு தசை. சரிங்களா? நாற்பத்தி நாலு பதினெட்டு எவ்வளோங்கய்யா? அறுபத்தி மூணு வயசு வரைக்கும் இவருக்கு ராகு தசை. இப்போ இவருக்கு ஐம்பத்தி மூணு நடந்துகிட்டு இருக்கு. இன்னொரு ஒரு வருஷம் இருக்குங்கய்யா. ஏன் ஒரு வருஷம் இருக்கு அப்படின்னா, இந்த ராகு பிற்பலன் செய்யணுங்கய்யா. எப்பவுமே சனி பாம்பு இரண்டும் பிற்பலன். சரிதானுங்களா? அப்போ எட்டு வருஷம் முடிய போகுது. ராகு தசையில சனி புத்தி நடந்துகிட்டு இருக்கு. இந்த சனி முடிஞ்ச உடனே புதன் புத்தி வருவார் பார்த்தீங்களா? புதன் புத்தியில இருந்து இவருடைய வளர்ச்சி ஆரம்பிக்கும். உத்திரட்டாதியில நின்னாலும் ஏன் அப்படின்னா அவர் வக்கரமா இருக்கார் பாருங்க. ராகு ஒரு வக்கர கிரகமா? ஒரு விஷயம் தெரியப்படுத்துறேன். எப்பவுமே ராகு தசை நடக்கும் போது ஐயா எல்லா தசையும் நடக்கும் இல்லையா? தசாநாதன் வந்து நேரடியா யாருக்குமே பலன் செய்ய மாட்டாங்க ஐயா. இது நீங்களாம் அறிஞ்சதுதான், இருந்தாலும் நான் கொஞ்சம் பதிவு பண்றேன். எந்த தசை நடந்தாலும் சரி, தசாநாதன் நேரடியாக பலன் செய்ய மாட்டார்கள். அவருடைய மித்திரர்கள் தான் செய்வாங்க. இப்போ உதாரணத்துக்கு உங்களுக்கு புரியுற சொல்றேன்னா, நம்ம தமிழ்நாட்டோட சிஎம் எங்கேயா இருக்காரு? சென்னையில. ஆனா மற்ற மாவட்டங்கள்லாம் இருக்கிற மினிஸ்டர் தானே அதை செயல்படுத்துறாங்க. அப்போ ஒவ்வொரு திசைக்கும் ஒரு மித்திரன் இருப்பாங்க. ராகுவோட மித்திரன் யாருன்னா புதன்யா.
அவர் தான் யாருக்கு ராகு தசை நடந்தாலும் சரி புதன் தான் செய்வாரு. ஒவ்வொரு தசாநாதனுக்கும் ஒருத்தர் இருக்காங்க, அவங்க தான் செய்வாங்க. இப்போ இந்த வக்கர கிரகத்துக்கு இவர் வக்கரமா இருக்காரா, இவங்க வந்து தோஸ்தாயிருவாங்க. இவர் பார்க்காரு பாருங்க இவர், புரியுதுங்களா? அப்போ இந்த தசை கண்டிப்பாக நன்மை செய்யும் இந்த புத்தியிலிருந்து. ஆனாலும் நீங்க நல்லா கவனிக்கணும், இது வந்து ஸ்டார்ட் பண்ணத்தான் செய்யும். எப்போ பரிமளிக்கும் அப்படின்னா ஒன்பது வருஷம் ராகு முடியணும். ராகுல முதற் பகுதி முடிஞ்சு பிற்பகுதி வரும் இல்லையா, முடியும். சரிங்கய்யா, இத்தனை தசை செய்யாதத இந்த தசை மட்டும் செய்யுன்னு சொல்றேனே எப்படி? ஆ ரைட்டு, சரி ஐயா, உங்க கருத்து எதா இருந்தா நீங்க சொல்லலாம். இத்தனை தசை ஜாதகருக்கு செய்யல, ஐம்பத்தி மூணு வயசு வரை வந்துட்டாரு. இப்போ ராகு தசை இவருக்கு செய்ய போதுங்கிறேன். ஏன்னா நம்ம தலைப்பே என்ன, ஐம்பது வயசுக்கு மேல யோகம் உள்ள ஜாதகம் எது? ஆனா அந்த ராகு எப்படி செய்வாரு ஐயா? சூரியன் தான் வாங்கியிருக்காரு, எப்படி நன்மை செய்வார் ஐயா? ஞாபகம் வச்சுங்கய்யா, மீண்டும் பதிவு பண்றேன். எந்த ஒரு தசாநாதனும் நன்மை செய்யணும்னா அவருக்கு பன்னிரெண்டாம் இடம் பலமா இருக்கணும். ராகுக்கு பன்னெண்டு கூடிய ஒரு பன்னெண்டுல இருக்காரு பாருங்க ஐயா. ராகுக்கு பன்னெண்டு கூடிய குரு பன்னெண்டுல இருக்காரு பாருங்க. மற்ற தசை செக் பண்ணி பாருங்க, பன்னெண்டு கூடியவங்க யாருமே சம்மந்தப்பட மாட்டாங்க பாருங்க. புரியுதுங்களா? அப்போ ஐயா நீங்க ஒரு வீட்டுக்கு போறீ, ஒரு ஊருக்கு போறீங்க, உங்க வீட்டு பூட்டு சாவி சாவிய யார்கிட்ட கொடுத்துட்டு போவீங்க? பக்கத்து வீட்டுல தானே. அப்ப பக்கத்து வீட்டுக்கார் மனசு வச்சாதான் இவர் ஜெயிக்க முடியும். அப்போ இந்த தசாநாதனுக்கு பன்னெண்டு கூடிய ஒரு ஆட்சி பெற்றிருக்காரா? அதுல இன்னொரு விஷயம் இருக்கு சொல்றாங்களுங்க. ராகு என்ன நட்சத்திரம் சொன்னீங்க? உத்திராடம் சொன்னீங்களா? உத்திராடம் யாரோட டிஎன்ஏ? சௌரியராஜையா, உத்திராடம் யாரோட டிஎன்ஏ? குருவோட டிஎன்ஏ. ஆ, அப்ப குருவோட டிஎன்ஏ வாங்கி தானே ராகு நிக்கிறாரு. அப்ப அவரு பலமா இருக்காரா? புரியுதுங்களா? அதனால இந்த ராகு நன்மை செய்வாரு. அதுக்கப்புறம் மெயின் பாயிண்ட் இனிமேதான் ஐம்பது வயசுக்கு மேல யோகம் செய்யும்னு சொன்னேன் இல்லையா, அது எப்படிங்கிறத இனிமே தான் பார்க்க போறோம். இது வந்து நீங்க கிரகங்களை எப்படின்னு பார்க்க தான். இப்ப கவனிங்கய்யா. ஐயா இவங்க லக்னம் என்ன லக்னங்க ஐயா? கும்ப லக்னம். இங்க பாருங்கய்யா, லக்னத்துக்கு பன்னெண்டுல இருந்து ராகு தசை நடத்துதா? சரிங்களா ஐயா? ஓகே. இந்த ராகுக்கு லக்னத்துக்கு பன்னெண்டோட பன்னெண்டு கூடையவருடைய தொடர்பு கிடைக்குதா?
ஐயா? இந்த லக்னத்துக்கு பன்னெண்டு கூடியவர் சனி. அவருக்கு திரிகோணத்துல இருக்காரா? அவருடைய தொடர்பு கிடைக்குதா? ஓகே. ராகு யாருக்கையா கட்டுப்படுவாங்க ஐயா? ராகு யாருக்கு கட்டு கட்டுப்படுவார்? சூப்பர். கேது பாக்கார் பாருங்க. யார் சாரத்துல இருந்து பாக்கா? பூசம் சாரத்துல இருந்து பாக்குறாரா? பூசம் பன்னெண்டு கூடியவர் சாரமா? அப்போ லக்னத்துக்கு பன்னெண்டுல ராகு, பன்னெண்டு கூடியவருக்கு திரிகோணத்துல பன்னெண்டு, ராசிக்கு பன்னெண்டுல நிக்கிற கேது பன்னெண்டு லக்னத்துக்கு பன்னெண்டு கூடிய சாரத்துல. அப்போ மூணு பன்னெண்டு தொடர்பு இருக்காங்களா? ஓகே. இத லக்னத்தை விட்டுருங்க. இப்போ ராசியை பாருங்க ஐயா. என்ன ராசிங்கய்யா? சிம்ம ராசி. சிம்ம ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் யாரு? சந்திரன். சிம்ம ராசிக்கு பன்னெண்டு கூடியவர் சந்திரன்ங்கய்யா. ஓகே. அந்த பன்னெண்டு கூடிய சந்திரன் சிம்மத்திலே இருக்காரா? ஓகே. நல்லா கவனிங்க. இந்த சிம்ம ராசிக்கு பன்னிரெண்டுல கேது இருக்காரா? அவர் வாங்கிய சாரம் என்ன? அவர் லக்னத்துக்கு பன்னெண்டு கூடியவரா? இந்த கேதுவை சனி பாக்குறாரா? அவர் லக்னத்துக்கு பன்னெண்டு கூடியவரா? அப்ப மூணு பன்னெண்டு ராசிக்கு வருதா? லக்னத்துக்கு மூணு பன்னெண்டு வந்ததா? விட்டுருங்க. அடுத்து காலபுருஷனுக்கு வாங்க ஐயா. இந்த காலபுருஷனுக்கு அதிபதி கூட யார் இருக்கா? அவர் லக்னத்துக்கு பன்னெண்டு கூடியவரா? அப்ப பன்னிரெண்டாம் இடம் தொடர்ந்து இங்கே ஜாதகரை துரத்தி கொண்டு வருதா? பன்னிரெண்டாம் இடம் என்ன இடங்க ஐயா? ஐயா பன்னிரெண்டாம் இடம் பிரம்ம முகூர்த்த பாவம். நீங்க லக்னத்தை வந்து உதயங்கிறீங்க. லக்னத்துக்கு பன்னிரெண்டாம் இடம் என்னது? அதிகாலை என்ன நேரம்? இதான் லக்னம் உதயம் அப்படின்னா இது அதிகாலை தானே? அப்ப பிரம்ம முகூர்த்த பாவமா? ஓகேவா? அப்போ இந்த யோகத்துக்கு பேர் என்ன சொல்லுவாங்கன்னா விமல யோகம்பாங்க, பர்வத யோகம்பாங்க. சரிங்களா? அப்போ இந்த யோகம் செயல்படணும் அப்படின்னா இந்த பன்னிரெண்டாம் இடம் விமல யோகம், பர்வத யோகம், இந்த யோகம்லாம் செயல்படணும் அப்படின்னா இந்த குருவை இயக்கணும். இயக்காம இந்த ராகு வந்து செயல்பட மாட்டாரு. இந்த ஐம்பது வயதுக்கு மேல யோகம் தரணும்னா இவரால் தான் முடியும். இதை எப்படியா செயல்படுத்துறது கொஞ்சம் சொல்லுங்க ஐயா. அவங்க கருத்து சொல்லலாம் நீங்க. சௌராஜ் ஐயா, நீங்க தான் பெரிய ஆசிரியர். இந்த ராகுவை இயக்குனா, இந்த குருவை இயக்குனாதான் இந்த ராகு செயல்படுவாரு, யோகத்தை தருவாரு. எப்படி செயல்படுத்துறது ஐயா பாருங்க, நான் சொல்றேன் பாருங்க. லக்கணம் வந்து ராகு சாரமா, ராசி கேது சாரமா? திருவண்ணாமலை போனார்னா ஆன்டிபயோட்டிக்கா சுத்தணும், வலதுபுறமா சுத்தக்கூடாது. எங்க கிரிவலம் போனாலும் சரி, ஜாதகர் என்ன பண்ணணும்? இப்படித்தான் சுத்த வேண்டும். ஏன்னா இவருடைய உயிர் வாங்கினது ராகு, உடல் வாங்கினது கேது. இவர் இப்படி சுத்தினார்னா, எல்லாரும் மாதிரி சுத்தினார்னா அங்க வேலை செய்யாது. ஓகேங்களா? அப்போ இந்த லக்கணமும் ராசியும் இயக்குனார்னா இவருக்கு கண்டிப்பா பலன் கிடைக்கும். சரிதாங்களா ஐயா? புரியுதுங்களா? இன்னொன்னு, இந்த குருவை இயக்குறதுக்கு ஒரு ஈஸியான சுவிட்சம் இருக்கு. அதாவது லக்கணத்துக்கு ரெண்டு பதினொன்று கூடியவரா குரு. அப்ப குருவுக்கு என்னையா நம்ம சொல்லுவோம்? இல்ல, குருவுக்கு நம்ம என்ன சொல்லுவோம்? நிறைகுடம். பெரிய குருமார்கள் இருக்காங்க சார்லாம், பெரிய குருமார்கள், நீங்களாம் குருமார்கள். உங்களை பார்த்த உடனே எங்களால் என்ன செய்ய முடியும்? பேச முடியாது. ஏன்னா அவ்வளவு நீங்க கட்டுறவங்க, நாங்கெல்லாம் வந்து கத்துக்குட்டி. அப்ப நீங்க குரு. அப்போ இந்த ஜாதகத்துல ராகுவோட பலனை வாங்கணும்னா டெய்லி ஒரு மணி நேரம் ரெண்டு பதினொன்று கூடியவருடைய ஓரம் வரும்போது மௌனமா இருக்கணும். சூப்பரா இயங்கும். ஐம்பது வயதுக்கு மேல கண்டிப்பா ராகு பிற்பகுதியில இந்த ஜாதகரை மிக உன்னத நிலைமைக்கு கொண்டு போவார். ஆனா ஒரு விஷயம் சொல்லிட்டேங்கய்யா, உத்திரட்டாதியில சூரியன் நிக்கிறதுனால ஏழு குடையவரை இதுவரை கொடுக்கல பாருங்க திருமணத்தை. உத்திரட்டாதியில புதன் நிக்கிறதுனால குழந்தைய கொடுக்கல பாருங்க. திருமணம் ஆனாதானே குழந்தை. அப்போ இந்த ரெண்டையுமே இந்த திசையில அவர் பெறலாம். எப்படி தெரியுமா? உலகளந்த பெருமாளை உத்திரட்டாதி நட்சத்திரம் அன்னைக்கு போய் தரிசனம் பண்ணா கண்டிப்பாக இவருக்கு இது கூட கிடைக்கும். நீங்க கேட்கலாம், என்ன சார் இது இந்த வயசுக்கு மேல இது சாத்தியமா, இது தேவையா அப்படின்னு. அதாவது ஒன்று தெரிஞ்சுங்க, ஜோதிடங்கிறது நம்ம கணக்கு போடுறது இல்லை, கர்மா. நம்ம முன்னோர்கள் என்ன செய்தாங்க, நாம என்ன செய்தோம், அதுக்கு தக்கனதான் அந்த பிறவி. அதன் அடிப்படையில தான் நம்ம எதுவும் பெற முடியும். நான் வச்சுட்டேன், நான் வாங்கிட்டேன் அப்படின்னு சொல்றதெல்லாம் சுத்த பேத்தல். அப்போ இந்த ஜாதக அடிப்படையில இவர் முழுமையா இயங்கணும் அப்படின்னா, இப்ப பாருங்க, எல்லார் பொறுப்பும் யார்கிட்ட இருக்கு? சூரியன் இருக்கா? ஒரு எளிமையான வழிபாடு சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க சார். பாபநாசம் என்ன ஸ்தலம்? சூரிய ஸ்தலமா? நவ கைலாயங்கள சூரிய ஸ்தலமா? அப்போ ஜாதகர் இருக்கிறது பாபநாசத்துல இருந்து மூணு கிலோமீட்டர். நான் என்ன சொல்லியிருக்கிறேன்னா, டெய்லி எந்திரிங்க, காலையில நடந்து போய் உதயத்தை பாருங்க. ஏன்னா சூரியன்னா உதயம். பள்ளி திருப்பள்ளி எழுச்சி பாருங்க, அர்த்தஜாம பூஜையை பாருங்க. பன்னெண்டு கூடியவரே சனியா வராரு, அர்த்தஜாம பூஜையை பாருங்க. இதை பார்த்துட்டு மிடிஞ்சா பின்னாடி பாபநாசருக்கு பின்னாடி முக்காலிங்கர்னு ஒன்று இருக்கு, அங்க ஒரு ஒரு மணி நேரம் நீங்க பிறந்த உரையில மௌனமா இருங்க. இதான் இயக்குறதுக்கு வழி. இதை இயக்கிருக்கீங்களா அப்படின்னு சார் ஒரு மூணு நாள் தான் இயக்குனாரு, நல்ல ரிசல்ட்.
அப்போ தொடர்ந்து இயக்குனார்னா இவர் வாழ்க்கையில மிக உன்னத நிலைமைக்கு வருவார். சார், ஜா ஜோதிடம் வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு கடல். அதை நம்ம கற்கிறதுக்கு இந்த இது காணாது. ஆனா ஒவ்வொருத்தருடைய திங்கிங்கும் வேற மாதிரி இருக்கணும். ஏன்னா ஜாதகர் வாராரு, எனக்கு இதுவரை உயர்வு இல்லை, வாழ்க்கை இல்லை, குடும்பம் இல்லை, எனக்கு ஒரு பிடிப்பு இல்லைங்கிறாரு. அப்போ நம்ம கண்டுபிடிக்கணும். எப்படி கண்டுபிடிக்கணும், இதுல எப்படி நம்ம போறது, இவரை எப்படி இயக்குறது, எப்படி வெற்றி பெற வைக்கிறது அப்படின்னு. அப்போ நல்லா கவனிங்க, லக்னத்துக்கு பன்னெண்டாம் இட தொடர்பு, ராசிக்கு பன்னிரெண்டாம் இட தொடர்பு, காலபுருஷனுக்கு பன்னிரெண்டாம் இட தொடர்பு. அப்போ இந்த ஜாதகம் ஐம்பது வயதுக்கு மேல் யோகம் பெறக்கூடிய ஜாதகம். ஏன்னா பன்னிரெண்டாம் இடங்கிறது என்னது அப்படின்னு கேட்டீங்கன்னா பிரம்மமூர்த்த பாவம். உதயம் மேசம்னா பிரம்மமூர்த்த பாவம் பின்னாடி வரும். அப்ப லாஸ்ட் பாவம் பிரம்மமூர்த்த பாவம் தானே சார். அப்போ விமல யோகம் அந்த ஜாதகத்துல இருக்கு, பர்வத யோகம் இருக்கு. இந்த யோகங்கள்லாம் செயல்படணும்னா இந்த ராகு நிக்கிறது பாருங்க உத்திராடத்துல. உத்திராடம் குருவோட டிஎன்ஏ. அப்ப குரு பலமா இருக்காரு, அவரை இயக்குனா கண்டிப்பாக இந்த திசையில இவருக்கு யோகம் கண்டிப்பா சித்திக்கும். அப்போ ஜோதிடம் வந்து எல்லாரும் சொல்ற மாதிரியே நம்ம சொல்லணுங்கிற அவசியம் இல்லை. எந்த விதத்துல லாக் ஆயிருக்கு, அவருக்கு நம்ம எப்படி கொடுக்கலாம். அதே மாதிரி பரிகாரங்களை வந்து மிகைப்படுத்தக்கூடாது. ஏன்னா ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு பரிகாரங்களை இது பண்ணி அவர் அப்படி சொல்றாரு இப்படி சொல்றாருன்னு தெரிச்சு ஓடுவாங்க. எளிமையான பரிகார முறையில இந்த ஜாதகத்தை எடுத்து எவ்வளோ அழகா எக்ஸ்பிளைன் பண்ணி நம்ம சொன்னோம் அப்படின்னா அவர் செய்யறதுக்கு ஈஸி. இவர் செய்ய வேண்டியது ஒன்னே ஒன்று தான் சார். ஒரே ஒரு இதை மட்டும் நான் சொல்றேன், ஞாபகம் வச்சுக்கோங்க. இவருக்கு உடனடியான ஒரு திருப்புமுனை வேணும்னா ஒரு சிம்பிளான பரிகாரம் இருக்கு. ஆனா எல்லாராலையும் செய்ய முடியாது. இவரும் இதை செஞ்சாருன்னா கண்டிப்பா ஒரு முன்னாடி வரலாம். என்னன்னு கேளுங்க, திருவண்ணாமலை போகணும். என்னைக்கு போகணும் அப்படின்னா பூச நட்சத்திரம் இருக்கு இல்லையா, நான் உங்கள்ட்ட அப்பவுமே பதிவு பண்ணேன். ராகு யாருக்கு அடங்குவார்னா கேதுக்கு தான் அடங்குவார். கேது யாருக்கு அடங்குவார்னா ராகுக்கு தான் அடங்குவார். ஏன்னு கேட்டீங்கன்னா தண்டவாளம் கேது, அது மேலே ஓடுற ட்ரெயின் ராகு. அப்போ அது அவங்களுக்குள்ளதான் அவங்க அடங்குவாங்க, வேற யாருக்கும் அடங்க மாட்டாங்க. அப்போ இந்த கேதுவோடு நிக்கிற பூச நட்சத்திரத்துல திருவண்ணாமலை சென்று தொடர்ந்து பனிரெண்டு நாள் ஒவ்வொரு நாளும் புத்தாடை உடுத்திக்கணும். சட்டை போட வசதி இல்லைன்னா பரவாயில்ல, ஒரு வேஷ்டி, ஒரு துண்டு, ஒரு உள்ளாடை உடுத்திக்கிட்டு குளிச்சுட்டு, ரொம்ப முக்கியம், கிரிவலை சுத்தும் போது இடதுபுறமா சுத்தணும். சுத்தும் போது தப்பி தவறி கூட பேசக்கூடாது, மௌனமா இருக்கணும். தெரியாம ஒரு வார்த்தை எங்கேயாவது பேசிட்டோம்னா கடவுள் மன்னிச்சிருவார், தப்பு இல்லை. ஏன்னா உடனே நம்ம கொண்டு வர முடியாது. இப்படி பன்னிரெண்டு நாள் உடனடியா செஞ்சாருன்னா இவருடைய ஜாதகத்தோட தலையெழுத்தை மாற்றப்படும். இது ஒரு அருமையான பரிகாரம். இதை செய்து இவர் மிகப்பெரிய சக்சஸ் பண்ணலாம். இதே மாதிரி நம்மளுடைய ஜாதகத்துல நம்மளுடைய பூர்வ ஜென்மா கர்மா அடிப்படையில இங்க பாருங்க, இத்தனை கிரகங்களும் சூரியன் பொறுப்பு ஒப்படைச்சிருக்கு. நம்ம எல்லாருமே ஜாதகம் பாக்குறோம், அந்த சாரங்கள் யார்கிட்ட பொறுப்பு ஒப்படைச்சிருக்குன்னு பாக்குறோமா? நல்லா கவனிங்க சார். இந்த பொறுப்பை எடுத்ததுனாலதான் இவருக்கு வழிபாடை நம்ம கண்டுபிடிக்க முடிஞ்சது. வழிபாடை எடுத்ததுனாலதான் இவர் திருவண்ணாமலை அப்படிங்கிறத கண்டுபிடிச்சேன். அதுக்கப்புறம் எதுக்கு திருவண்ணாமலை அப்படின்னா நல்லா பாருங்க, இவருடைய ராசி சிம்மராசி.
அந்த சிம்மராசிக்கு அதிபதி தான் சூரியன். சூரியனோட பொறுப்புல தான் இந்த இத்தனை கிரகங்களும் விட்டுருக்கு. அப்போ நெருப்பு ராசி. அப்போ இதை நீங்க கரெக்டா எடுத்து செயல்படுத்தினா கண்டிப்பா ஐம்பது வயதுக்கு மேல மிகப்பெரிய ஒரு உச்சத்தை சாதனையை இந்த சாதகர் செய்வார். எல்லாருமே நம்ம வந்து ஒரே திங்கிங், அஷ்டம சனி, ஏழரை சனி, அர்த்தாஷ்டம சனி போகாம ஏன் இவ்வளவு நாள் இவர் திணறாரு, இந்த ஜாதகத்துல என்ன மிஸ்டேக்கு, எங்க இருந்து இந்த பிரச்சனை வந்தது, எப்ப மீள்வாரு அப்படிங்கிறத ஒரு தெளிவான ஆய்வுல கண்டுபிடிச்சீங்கன்னா எல்லாரையுமே நம்ம ஜெயிக்க வைக்கலாம். நம்மளை நம்பி வர்றவங்க ஏதோ ஒரு கஷ்டத்துல வருவாங்க. இவர் இந்த ஜோதிடர் நமக்கு வெளிச்சம் கட்டிட மாட்டாரா, அந்த ஜோதிடர் வெளிச்சம் கட்டிட மாட்டாரா அப்படின்னு. அப்போ எல்லா ஜாம்பவான்களும் இந்த மாதிரி ஆய்வை கொஞ்சம் வித்தியாசப்படுத்துங்க. கண்டிப்பா இதே மாதிரி நிறைய அன்பர்கள் நம்மகிட்ட வருவாங்க, திணறுவாங்க. அவங்களெல்லாம் ரிலீஃப் பண்ணி விட்டீங்கன்னா நம்ம இந்த ஜோதிடத்துக்கு வந்ததுக்கும் இந்த தொழிலுக்கு வந்ததுக்கும் நமக்கு ஒரு மிகப்பெரிய அங்கீகாரம் கிடைக்கும். எனக்கு இந்த வாய்ப்பை கொடுத்த திரு தலைவர் ஐயா அவர்களுக்கும் செயலாளர் ஐயா அவர்களுக்கும் அப்புறம் ஜோதிட அன்பர்களுக்கும் ஜோதிட ஜாம்பவான்களுக்கும் கோடான கோடி நன்றி சொல்லி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். என் பெயர் வந்து அகிலன் அண்ணாதுரை, நெல்லை மாவட்டம் பாபநாசம். என்னுடைய நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தொன்று ஐம்பது. மீண்டும் பதிவு பண்ணுறேன். என்னுடைய நம்பர் தொண்ணூற்றி மூணு அறுபத்தி மூணு ஐம்பத்தி ரெண்டு அறுபத்தொன்று ஐம்பது. நன்றி, வணக்கம்.
சார், ஒரு ஒருத்தங்களுக்கு ஒரு ஒரு ஸ்டைல் இருக்கு. சத்யராஜ் சார் தகடு தகடுன்னு ரெண்டு தடவை சொல்லி தான் பிரபலம் அடைஞ்சார், நம்ம எல்லாத்துக்குமே தெரியும். அதே மாதிரி ஐயா ஒரு புது ஸ்டைல சூப்பராக பின்னி எடுத்துருக்கிறார். அவருக்கு மீண்டும் ஒரு முறை எல்லாரும் கை தட்டணும்னு நான் கேட்டுக்கிறேன். அப்புறம் இன்னொரு விஷயம், இந்த ஜாதகத்தில் வந்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் மட்டும்தான் சார் கிரகம், அதாவது சனியுடைய நட்சத்திரத்தில் கிரகம் இருக்கா? அதனை எடுத்து பார்த்தீங்கன்னா சூரியனுடைய நட்சத்திரத்தில் மட்டும்தான் கிரகம் அதிகம் இருக்கு. ஒரு கேது, மறுபடியும் சனி வந்துட்டாரு, குருவுடைய அவர் சுக்கிரன் சுக்கிரனுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறார். இதுல எந்த கிரகத்தினுடைய நட்சத்திரத்துல மற்ற கிரகங்கள் இல்லையோ அதை சார்ந்த பிரச்சனைகள் இவர் வாழ்நாள் முழுக்க சந்திச்சுட்டே இருப்பாரு. இது என்னுடைய விதி இல்லை, இது எம்எம் சிஸ்டம் கண்டுபிடிச்ச விதி. வந்த உடனே அவர் எதை சம்பந்தப்பட்ட கேள்வி உங்ககிட்ட கேட்பாருங்கிறதுக்கு இந்த ரூல் அப்ளை பண்ணி பாருங்க, பின்னி பெடல் எடுக்கலாம். ஓகேங்களா? ஐயாக்கு வாழ்த்துக்கள்.
ஐயா ஐம்பது வயசுக்கு மேல எப்படி யோகம் வருங்கிற விஷயத்த சொல்லி அதற்கு பாராட்டி அண்ணாதுரை அவர்களுக்கு நம்ம சங்கத்தின் சார்பாக திரு சுந்தரராஜன் ஐயா அவர்கள் மேடைக்கு வருமாறு அன்போடு அழைக்கின்றோம்.
அண்ணாதுரை ஐயாவை பாராட்டி சுந்தரராஜன் ஐயா பொன்னாடை போற்றி கௌரவப்படுத்துவார்கள்.